கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியதாவது: சென்னைக்கு வந்துள்ள தடகள வீரர்கள், வீராங்கனைகளுக்கு எனது வாழ்த்துக்கள். அனைவரும் இணைந்து நீங்கள் ஒரே பாரதம், உன்னத பாரதத்தின் மெய்யான உணர்வை காட்சிப்படுத்துகிறீர்கள். கேலோ இந்திய விளையாட்டுகள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த ஒரு அரிய வாய்ப்பு, வாழ்வில் மறக்க முடியாத நட்புகளை உருவாக்கும். நாட்டின் விளையாட்டுகளில் தமிழகத்துக்கு ஒரு சிறப்பிடம் உண்டு. இது சாம்பியன்களை உருவாக்கும் பூமி. இங்குதான் டென்னிஸ் விளையாட்டின் கொடிகட்டி பறந்த அமிர்தராஜ் சகோதரர்கள், ஹாக்கி அணியின் கேப்டன் பாஸ்கரன் ஆகியோர் பிறந்தனர். இவர்களின் தலைமையில் இந்தியா ஒலிம்பிக் போல விளையாட்டுப் போட்டிகளில் தங்கப்பதக்கம் வென்றது. செஸ் விளையாட்டுகளில் சாம்பியன் பட்டங்களை வென்ற விஸ்வநாதன் ஆனந்த், பிரக்ஞானந்தா ஆனந்த், மாற்றுத்திறனாளிகளுக்கான பாராலிம்பிக்கில் சாம்பியனான மாரியப்பன் ஆகியோரும் தமிழக மண்ணில் மைந்தர்கள். இப்படி எத்தனையோ சாம்பியன்கள் தமிழக மண்ணில் பிறந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு விளையாட்டிலும் தமிழகத்தில் பிறந்தவர்கள் செயற்கரிய செயலை செய்து காட்டியிருக்கிறார்கள். எனவே நீங்கள் அனைவரும் தமிழக மண்ணில் இருந்து உத்வேகம் அடைந்திருக்கிறீர்கள். தலைசிறந்த நாடாக அனைவரும் இந்தியாவை உலகின் தலைசிறந்த விளையாட்டு நாடுகளில் ஒன்றாக பார்க்க விரும்புகிறோம். அதற்காக இந்த தேசம் பெரிய அளவில் விளையாட்டுப் போட்டிகளை நடத்த வேண்டும். விளையாட்டு வீரர்களின் அனுபவத்தை ஊக்குவிக்க வேண்டும். பெரிய பெரிய விளையாட்டுப் போட்டிகளில் நம் இளைஞர்கள் பங்கேற்க முன்வர வேண்டும். கேலோ இந்தியா இளைஞர்களின் இந்த பங்களிப்பை நிறைவேற்றும். சென்னை, திருச்சி, மதுரை, கோவை என தமிழகத்தின் நான்கு நகரங்களிலும் இச்சாம்பியன்களை மக்கள் வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். கேலோ இந்திய விளையாட்டுகளில் முப்பத்தி ஆறு மாநிலங்களின் தடகள வீரர்கள் தங்கங்கள் தங்கள் திறன்களையும் காட்சிப்படுத்துவர். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தங்களின் விடாமுயற்சி, உத்வே உத்வேகம் ஆகியவற்றுடன் மைதானத்தில் இறங்கும்போது இங்கு என்ன சூழல் நிலவும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். வில்வித்தை, தடகள விளையாட்டு, பேட்மிண்டன் ஆகிய விளையாட்டுகள் உங்களை மகிழ் மகிழ்விக்க வைக்க காத்திருக்கின்றன. கேலோ இந்திய விளையாட்டில் முதல் முறையாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள ஸ்குவாஷ், தமிழகத்தின் பாரம்பரியத்தை காட்டும் மரபுசார் விளையாட்டான சிலம்பம் ஆகியவற்றை மகிழ்ச்சியடைய காணலாம் என்றார். மேலும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் திருவள்ளுவரை பற்றி பேசும் பொழுது, தமிழக மக்கள் தமிழக மக்களின் மகனாக திருவள்ளுவர் பிறந்த மண் இது. அவர் தன் படைப்புகள் வழியே இளைஞர்களுக்கு புதிய திசையை காட்டியிருக்கிறார். எனவே கேலோ இந்திய விளையாட்டின் சின்னத்தில் திருவள்ளுவர் முகத்தை பார்க்கலாம். அருமை உடைத்தன்று அசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் என திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். அதாவது விபரீதமான சூழலிலும் நாம் பலவீனப்பட்டுவிடக்கூடாது. கடினங்களைக் கண்டு ஓடி ஒளியக்கூடாது. மனதை உறுதியாக வைத்துக்கொண்டு சாதிக்க தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். ஒரு விளையாட்டு வீரருக்கு இது முக்கியத்துவம் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். இந்த முறை இளைஞர் போட்டியின் சின்னமாக வீரமங்கை வேலுநாச்சியார் ஆக்கப்பட்டிருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. வீரத்தின் அடையாளம் அவர் அரசின் பல்வேறு முடிவுகளின் அவரது ஆளுமை பிரதிபலிக்கிறது. விளையாட்டு வீரர் வீராங்கனையருக்கு கூட அதிகார பங்களிப்பு கிடைக்க இந்திய அரசு பணியாற்றி வருகிறது. இருபது விளையாட்டுகளில் பெண்கள் போட்டிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் ஐம்பதாயிரம் பெண்கள் பங்கெடுத்திருக்கிறார்கள். இப்போது நாம் பார்வை பாரிஸ் நகரில் இருந்து இந்த ஆண்டு நடக்கவுள்ள போட்டிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடக்கவுள்ளது. ஒலிம்பிக் போட்டிகளின் மீதுள்ளது. இதற்காக இரண்டாயிரத்தி பதினாலில் துவங்கப்பட்ட டாப்ஸ் திட்டத்தில் வீரர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கிறோம். இப்போது இளைஞர்களின் வருகைக்காக விளையாட்டுகள் காத்திருப்பதில்லை. விளையாட்டுகளை இளைஞர்களிடமே நாம் கொண்டு போய் சேர்க்கிறோம். வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இளைஞர்களுக்கான ஒலிம்பிக் போட்டிகள், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டுகள் ஆகியன இந்தியாவில் நடத்த முயற்சித்து வருகிறோம். விளையாட்டு களத்துடன் நின்று விடுவதில்லை. அவை மிகப்பெரிய பொருளாதாரமாகவும் இளைஞர்களின் வேலைவாய்ப்பும் அவற்றில் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உலகில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாறுவோம் என உறுதியளிக்கிறேன். இதில் விளையாட்டு சார்ந்த பொருளாதாரமும் பங்களிக்க பங்களிக்க வேண்டும் என்பதே நமது முயற்சி. முதல் முறையாக விளையாட்டுக்கான பல்கலைக்கழகங்கள் துவக்கப்பட்டுள்ளன. கேலோ இந்தியா இயக்கத்தால் முன்னூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு தொடர்பான கல்வி நிறுவனங்கள் துவங்கியுள்ளன. நாட்டின் புதிய கல்விக் கொள்கையின் விளையாட்டுகளை முக்கிய பாடத்திட்டத்தில் சேர்த்திருக்கிறோம். விளையாட்டு உபகரணங்கள் தயாரிப்பில் இந்தியா தற்சார்பு அடைய வேண்டும் என்பதே விருப்பம் என்று முன்னூறு வகை விளையாட்டு கருவிகளை தயாரித்து வருகிறோம். பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் தங்களின் விளையாட்டு தொடர்பான துறைகளில் தங்களின் தொழில் பாதையை அமைத்து கொள்ள விரும்புகிறார்கள். அவர்களது சிறப்பான எதிர்காலத்திற்கு மோடியின் உத்தரவாதம் உண்டு. விளையாட்டில் மட்டுமல்ல, ஒவ்வொரு துறையிலும் உலகில் இந்தியாவின் குரல் ஓங்கி ஒலிக்கிறது. புதிய பாரதம் பழைய பாதி பழைய பதிவுகளுக்கு முடிவு கட்ட புதிய உறுதிப்பாடோடு புதிய கற்பனை, புதிய உபகரணங்கள், புதிய உயரங்கள் தொடைநடைபோட துவங்கியிருக்கிறது. பெரிய இலக்குகளை நிர்ணயிக்கவும் அதை சாதித்து காட்டவும் புதிய பாரதத்தில் திறமை இருக்கிறது. நம்மால் முறியடிக்க முடியாத சாதனை எதுவும் கிடையாது. இந்த ஆண்டு புதிய சாதனை படைப்போம். நமக்காகவும் நமக்காகவும் உலகுக்காகவும் புதிய வரையறைகளை நிர்ணயிப்போம். நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும். உங்களுடன் பாரதம் பயணிக்கும். ஒன்று சேருங்கள், நீங்களும் வெல்லுங்கள், தேசத்தை வெற்றியடை செய்யுங்கள். இவ்வாறு பிரதமர் பேசியிருக்கிறார். கேலோ போட்டிகளை துவக்க விழாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி தூர்தர்ஷன் பொதிகை டிவியின் பொலிவு பெற்று டிடி தமிழ் சேனலையும் துவக்கி வைத்தார். அப்போது அவர் பேசியதாவது: கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைஞ்சாம் ஆண்டில் முதல் ஒளிபரப்பை துவக்கிய சென்னை தூர்தர்ஷன் தற்போது புதிய பயணத்தை துவக்கியிருக்கிறது. டிடி தமிழ் சேனல் என்ற புதிய வடிவம் பெற்றிருக்கிறது. எட்டு மாநிலங்களில் துவங்கப்பட்டுள்ள பனிரெண்டு புதிய பண்பலை ஒளிபரப்புகள் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மக்களுக்கு பலனளிக்கும். தமிழக மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் வாழ்த்துக்கள் என்று மோடி பேசி சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. நன்றி, வணக்கம். கேலோ.